வணக்கம். நிம்மதியாக இருக்கிறது எப்படி அப்படின்ற தலைப்பில் பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறது தான் விரும்புவோம். எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை நமக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு உயிரும் விரும்புகிறது. ஆனால் நமக்கு சூழ்நிலை அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அந்த உலக வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்குது. எல்லா உயிருக்கும், மனித உயிர் மட்டும் இல்லாமல் எல்லா உயிருக்குமே போராட்டமாக தான் இருக்குது. ஆனால் மனிதனுக்கு மட்டும் ஒரு சமயோசித அறிவு இருக்குது. பகுத்தறிஞ்சு இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை மனிதனுக்கு இருக்குது. மற்ற உயிர்களுக்கு அப்படி இல்லை. அது இயல்பாக எப்படி போகணுமோ அப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த சமயோசித அறிவை நம்ம எப்படி பயன்படுத்துறது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து அந்த சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் தடையாக என்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. நமக்கு விரும்பாத செயல்கள் நடக்கும்போது நமக்கு அது கஷ்டத்தை கொடுக்குது, துன்பத்தை கொடுக்குது. அப்போ அதை பற்றி என்ன என்னன்னு கொஞ்சம் கவனிப்போம். நமக்கு கவனம் இல்லாததுனால அப்படியே ஒரு மாதிரி போராடிக்கிட்டே வாழ்க்கையை கடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் கவனத்தோடு அணுகணும்னா என்ன பிரச்சனையிலேருந்து எப்படி விலகி வர முடியும் அப்படின்றது நமக்கே புரிய ஆரம்பிச்சிடும். யாரும் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொன்றுத்தையும் நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம், எப்படி மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம், எந்த மாதிரி செயல் செய்கிறோம் அப்படின்றத ஒரு கவனத்தோட நம்ம உள்ளேருந்து நம்ம ஒரு கவனத்தோடு இருக்கிறோம். நம்ம உள்ளேருந்து ஒரு விழிப்புணர்வோடு பார்க்கக்கூடிய தன்மை எல்லாருக்கும் உண்டு. அந்த கவனத்தோடு எல்லாத்தையும் அணுகுனோம்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் செய்கிற செயலினுடைய முழுமைத்தன்மை உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதில் நல்லது கெட்டது எதுன்னு புரிய ஆரம்பிச்சிடும். அப்போது சுலபமாக அதை விட்டு வெளியே வந்துடலாம். ஒரு பிரச்சனைனா அதை விட்டு வெளியே வந்துட முடியும். சரி, பிரச்சனைகளை பற்றி பார்ப்போம். இப்போ நமக்கு தேவைகள் இருக்குது, இந்த வாழ்க்கையை நடத்தி ஆகணும். அப்போது மாணவர்கள் படிக்க போகிறாங்க, சம்பாதிக்கணும், பொருளாதாரம் தேவை, அது வேலைக்கு போகிறோம். அப்படி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வீட்டிலே இருக்க முடியாது, வெளியே எங்கேயோ போய் ஆகணும், பல பேரை சந்திச்சு ஆகணும். அப்போது எல்லாருமே நமக்கு சாதகமாக இருப்பாங்களா? எல்லா சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக இருக்குமானா கண்டிப்பாக இல்லை தான். அப்போது அந்த சூழ்நிலையை எப்படி மாற்றி அமைச்சிக்கிறதுன்றது தான் அது விழிப்புணர்வு வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது நாம் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை, பலவிதமான உயிர்கள், அதில் மனிதர்கள். இந்த மனிதர்களுக்கு நடுவில் நம்ம அதிகமாக வாழறோம். சரி, அந்த மனிதர்களில் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அன்பாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க, ரொம்ப சாந்தமாக எல்லார்ட்டையும் அன்பாக பேசிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. மற்றவர்களை அப்படி எதிர்பார்க்க முடியாது, அவங்க வித்தியாசமாக இருப்பாங்க. அதான் ஒரு சித்தர் சொல்லியிருப்பார், மனிதர்களில் நாயுண்டு நரியுண்டு பேயுண்டு வல்ல அசுரனுண்டு மனிதன் உண்டு தேவன் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனுடைய அர்த்தம் என்னென்னா, மனித தேகத்தில் இத்தனை குணங்களும் இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான குணங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அதனால் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். மற்றவங்கள்ட்ட பேசும்போது கவனமாகவும் நிதானமாகவும் பேசணும். யார் எப்படி இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அந்த கவனம் தான் அந்த கவனம் தான் நமக்கு வந்து நிம்மதியை கொடுக்கும். எல்லா இடத்துலையும் நம்ம கவனமாக அணுகும்போது நமக்கு தானாகவே பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிரும். இப்போது இந்த சமூகத்தில் வாழும்போது உள்ள பிரச்சனைகள் இது. பலவிதமான மனிதர்களை சந்திக்கிறோம். சும்மாவே இப்போ அவங்க பிரச்சனை உண்டாக்குறவங்க எத்தனையோ இருக்குது. அது விரிவாக சொன்னால் போயிட்டே இருக்கும். அது உங்களுக்கே தெரியும், என்னென்ன நம்ம சந்திக்கிறோன்னு உங்களுக்கே தெரியும். சரி, மனிதர்கள் இல்லாமல் வேறு என்ன? ரோட்டில் போகும்போது ஒரு நாய் கடிச்சிரும், இல்லை ஒரு மாடு வந்து த முட்டி தள்ளிரும், இந்த மாதிரி விலங்குகளால் பிரச்சனைகள். மற்றபடி இயற்கையில் இயற்கை சீற்றம், அந்த இயற்கை சீற்றம்லாம் வந்து புயல், மழை, பூகம்பம் அது போல் இருக்குது. இப்போ வந்து அதிகமான வெயில், அதிகமான மழை, அதிகமான குளிர்காலத்தில் அதிகமான பனி பெ பெய்கிறது, இப்படி நிறைய இயற்கையினுடைய பாதிப்புகளும் இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஐயோ ஏன் இப்படி இருக்குது இப்படி இருக்குன்ட்டு நம்ம புலம்பிக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப விரக்தியாக தான் ஆகிடுவோம், ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். அப்படி இல்லாமல் இந்த இந்த காலத்தில் இப்படி இப்படி நடக்குது, இதை நம்ம கவனிக்கணும், கவனித்து புரிஞ்சுக்கணும். இயற்கை இப்படி தான் இருக்குது. அதே போல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்தந்த சுபாவத்தில் அவங்க அப்படி தான் இருக்காங்க, அதான் அவங்களுடைய இயல்பு. அதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கணும். முதல்ல நான் நல்லவனாக இருக்கிறேன், எல்லாமே நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. எல்லா வேற்றுமைகளும் நிறைந்தது தான் இந்த உலகம். நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா அவங்களே வேறு வேறு மாதிரி தான் இருக்கிறோம். நம்மளுடைய அப்பா, அம்மா, சகோதரன், சகோதரி, இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்போம். அப்போ உலகம் எப்படி ஒரே மாதிரி இருக்கும்? வாய்ப்பே இல்லை. அப்போ அவங்க அவங்களுடைய தன்மைகள் இப்படி தான் இருக்குது அப்படின்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க நம்ம பழகணும். அப்போது இந்த சுற்றி இருக்கக்கூடிய சமூக வாழ்க்கை, குடும்பம், சமூகம், அதுக்கு பிறகு இந்த இயற்கை சூழல், இதெல்லாம் இப்படி தான் இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி நான் கவனமாக வாழ பழகிக்குவேன் அப்படின்னு மாற்றி அமைச்சுக்கணும். நம்மளை நாம் தான் மாற்றி அமைச்சுக்கணும். இந்த புற விஷயங்கள் எதுவுமே வந்து நமக்கு சாதகமாக எப்பவுமே இருக்காது. வாழ்க்கைன்றது ஒரு போராட்டம். அந்த போராட்ட களத்தில் நீங்கள் வெற்றி வாகை சூடணும். அதுக்கு உங்களுடைய முயற்சி, அது கவனத்தோடு அணுகிறது, இதுதான் வாழ்க்கை. இங்கே ஏன் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு, ஏன் இவ்வளோ வேற்றுமைகள் இருக்குது, உயிர்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ற கேள்வி வள்ளலார்கிட்ட கேட்டப்போ, வள்ளல் பெருமான்கிட்ட கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னது வந்து, இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவில் வாழக்கூடிய மனிதன் பக்குவப்படணுன்றதுக்காக தான் இப்படி உலகத்தில் நடக்குது.
பக்குவப்பட்டு ஆன்மாக்கள் விடுதலை அடையிறதுக்கு தான் இப்படி உலகத்தினுடைய தன்மை இருக்குது. அதனால் இதெல்லாம் போராட்டம் நிறைஞ்சது தான். இதை புரிஞ்சுக்கிட்டு கவனத்தோடு அணுகும்போது நம்ம அதில் வெற்றி அடைவோம். அப்போது இதெல்லாம் பிரச்சனை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பாதிக்கப்பட மாட்டோம். இப்போ சில பேர் வெயிலில் போனாங்கன்னா ஐயோ ஐயோ இவ்வளோ வெயிலுன்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாக ஆக்குவாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி ஏன் இப்படி சூரியன் வந்து என் தலைமால மட்டும் உட்காந்துருக்கான்ற மாதிரி அவங்க பேசுவாங்க. அப்படி இல்லாமல் இயற்கையாக இது நடக்குது, இது இப்படி தான் அப்படின்றது ஒரு புரிதல் நமக்கு வந்துச்சுன்னா அந்த போராட்டம் இல்லை, அதில் அதனால் வரக்கூடிய துக்கம் இல்லை. இப்படி ஒரு புரிதல் நமக்கு வரணும். எல்லாத்தையும் இந்த உலகத்தில் கவனத்தோடு அணுகணும். அதாவது ப்ரெசண்ட்டு, ப்ரெசண்ட்டுன்னா இப்போ நம்ம என்ன செய்கிறோமோ அந்த செயலில் கவனமாக இருக்கிறது. வேற எங்கோ கவனம் இருக்குது, நம்ம ஒரு செயல் செய்துக்கிட்டு இருக்கோம், அது வந்து ப்ரெசண்ட் இல்லை. ஒரு வேலை செய்கிறோம்னா, ஒன்று பேசுகிறோம்னா அதுலேயே கவனமாக இருக்கிறது. என்ன வேலை செய்கிறோமோ அதுலேயே கவனமாக இருக்கிறது. அதை முழுமை, அப்போ தான் அது முழுமை அடையும். அதுபோல் நம்மளுடைய ஒவ்வொரு நினைவுலையும் ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் கவனமாக இருந்தோம்னா நமக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு கிடைக்கும். அந்த விழிப்புணர்வினுடைய தன்மை என்னென்னா உங்களுக்கு இந்த உலக பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும். இது இப்படிதான்றதை எல்லாத்தையும் ஏற்றக்கூடிய தன்மை கிடைக்கும். அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் வந்துடும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வந்துட்டாவே நீங்கள் பாதி பிரச்சனையிலேருந்து விடுபட்டுருவீங்க. அதுக்கு பிறகு நம்ம என்ன தான் அமைதியாக இருந்தாலும் வந்து பிரச்சனை வருதே, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வருது, ஸ்கூலுக்கு போகிற இடத்துல ஸ்டூடெண்ட்டுக்கு பிரச்சனை வருது, இப்படி எல்லா பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். அதை எப்படி அணுகணும், அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி அணுகணும் அப்படின்றத நாம தான் உருவாக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாற்றி அமைச்சுக்கணும். எதில் இருக்கிறவங்களை நீங்கள் மாற்றி அமைக்க முடியாது, அவங்க எப்பவுமே அப்படி தான் இருப்பாங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். அப்போ நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு மனசு அமைதியாகும், சந்தோஷம் கிடைக்கும், அப்புறம் நிம்மதி கிடைக்கும். நிம்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிம்மதினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாளெல்லாம் வந்து ஒரு ஆளுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இங்கே செய்யணும், அதை செய்யணும், இப்படி போகணும், அப்படி போகணும்னு பெரிய ரொம்ப ஒரு டார்கெட் வச்சு எல்லாத்தையும் செய்துட்ருப்பார். எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு நைட்டு போயிட்டு அப்படியே நிம்மதியாக குளிச்சுட்டு அவர் படுக்கும்போது, அப்பா எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சுப்பா, நான் நிம்மதியாக இருக்கிறேன், இன்றைக்கி வேலை நிம்மதியாக முடிஞ்சது அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு பார்த்தீங்களா? அந்த மனோநிலை எந்த பாதிப்பும் இல்லாத எல்லாம் ஒரு அப்படியே அவருக்கு ஈஸியாக ஆகிட்ட மாதிரி கடைசியில் அமைதியாகி அப்படியே சந்தோஷமாக இருப்பார்.
சந்தோஷம்ன்றது ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள், ஒரு மகிழ்ச்சி. ஆனால் நிம்மதின்றது வந்து ஒரு நீடித்து நிற்கக்கூடியது. இதை வந்து நம்ம அன்னன்னைக்கு மட்டுமே இல்லாமல் நம்ம வாழ்க்கை முழுக்கமே நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னா மனசில் தான் உருவாக்கணும். வெளி சூழ்நிலைகள் எதுவும் மாறாது. மனசில் நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றி அமைக்க கற்றுக்கிட்டிங்கன்னா நிம்மதி தானாக வந்துடும். இதான் வாழ்க்கை முழுக்க நீங்கள் இதை தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். முயற்சி பண்ணுங்கள், வெற்றியை வெற்றி அடைங்க. எல்லா சூழ்நிலைகளையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான சமயோசித அறிவை பயன்படுத்துங்க. அனைவருக்கும் நன்மை நன்மை உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.